சொல்லுங்க, எதுக்காக இந்த ஊடக சந்திப்பு?
இந்த ஊடக சந்திப்பானது இன்றைய தினம் தேசிய இளைஞர் தினமானது தேசிய மட்டத்தில் நடைபெற்றாலும் கூட மலையக இளைஞர்கள் இதில் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள். என்ன காரணம் என்றால், மலையக பிரதேசங்களில் ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவுகளிலும் ஒவ்வொரு இளைஞர் கழகம் பதிவு செய்திருந்தாலும் கூட யாப்பின் முறையின் கீழ் ஒவ்வொரு தோட்டங்களிலும் ஒவ்வொரு இளைஞர் கழகம் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பது அது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் பல்வேறு அரசியல் தரப்புகளில் பேசப்பட்டிருந்த ஒரே விடயம், தோட்டப்புறங்களிலும் சரி இளைஞர் கழகங்களை இளைஞர் கழகமாக மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான். ஏனென்று சொன்னால், தேசிய இளைஞர் சேவை மன்றம் பொதுவான ஒரு அமைப்பு. அது இந்த தெற்காசியாவிலே மிகப்பெரிய ஒரு வலையமைப்பானது தேசிய இளைஞர் சேவை மன்றம். அந்த தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் கீழ் இயங்கும் ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவுகளுக்கும் மாத்திரமே இளைஞர் கழகம் பதிவு செய்யப்படுகின்றது. அதனை நாங்கள் முற்றாக நாங்கள் நிராகரிக்கின்றோம். ஏன்னு சொன்னால், எங்களது பிரதேசங்களில் ஒவ்வொரு தோட்டங்களிலும் ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவுகளிலும் சுமார் இப்போ 12 தோட்டங்கள் இருக்கின்றது, 15 தோட்டங்கள் இருக்கின்றது. நான் கடந்த காலங்களில் இருந்தும் சொல்கின்றேன், ஒவ்வொரு தோட்டங்களுக்கும் யாப்பின் கீழ் இருக்கின்றபடி 1000க்கு மேற்பட்ட இளைஞர்கள் தோட்ட பொதுமக்கள்கள் இருக்கும் இடத்தில் ஒரு இளைஞர் கழகம் போதாது என்பது எங்களோட கடந்த காலத்திலிருந்து ஒரு எதிர்ப்பான ஒரு போராட்டமாக இருக்கின்றது. அதே போன்று நம்ம மலையகத்தை பொறுத்த மட்டும் கிராம சேவகர் பிரிவுகள் அதிகரிக்கப்படவும் மாட்டாது. பல்வேறு அரசியல்வாதிகள் அது சம்பந்தமாக கூறப்பட்டிருந்தாலும் கூட இன்று முறை அதுதான் எங்களுக்கு ஒரு பாதிப்பாக இருக்கின்றது. எங்கள் எதிர்கால இளைஞர்களுக்கும் இது ஒரு பாரிய ஒரு பாதிப்பு இன்று தெரிகின்றது எங்களுக்கு. என்ன சொன்னால், எங்களது மலையக இளைஞர்கள் தேசிய மட்டம் வரைக்கும் சென்ற இளைஞர்கள், அவர்களுக்கு இந்த தேசிய இளைஞர் சேவையே வழிவகுத்திருந்தது. அதனை இன்று புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கு காரணம் இந்த அரசியல்வாதிகள் பொய் வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டு எங்களது தோட்டப்புறங்களில் இது கிராம சேவகர் பிரிவுகளை அதிகரிக்கின்றோம் அப்படி என்று சொல்லி இன்று இருக்கின்ற போதிலும் இதுதான் இன்று எங்களுக்கு பாரிய ஒரு பாதிப்பாக இருக்கின்றது. அரசியல்வாதிகளுக்கு இது வந்து அரசியலாக இருக்கலாம், இது எங்களுக்கு வந்து பாரிய ஒரு பாதிப்பு. தேசிய மட்டத்துக்கும் அடுத்த கட்டத்துக்கு எங்களது இளைஞர்களை செல்வதற்கான வாய்ப்பு இல்லாதது தான் எங்களுக்கு காரணமாக இருக்கின்றது. இது வந்து மாற்றப்பட வேண்டும். இது அரசியல் மயமாக்கக்கூடாது. தேசிய இளைஞர் சேவை மன்றம் இன்று தேசிய இளைஞர் தினத்தை ஒட்டி நாங்கள் சொல்கின்றோம், மலையகத்தில் இருக்கின்ற அனைத்து சிவில் அமைப்புகள், அதே போன்று அரசியல் தலைவர்கள் அனைவரும் இதற்கு கட்டாயமாக எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இந்த இளைஞர்களின் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதை நான் உறுதியாக கூறுகின்றேன்.
இன்னைக்கு தேசிய இளைஞர் மாநாடு நடந்துச்சு கொழும்புல. நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துக்கிட்டாங்க. இதுல நீங்க மலையகத்துல உங்களோட இளைஞர் கழகம் சார்பாக ஜனாதிபதிக்கு வைக்கிற கோரிக்கை என்ன?
கௌரவ ஜனாதிபதிக்கு நான் இதை உறுதியாக கூறுகின்றேன். கட்டாயமாக மலையக பிரதேசங்களில் கிராம சேவகர்கள் பிரிவுகள் அதிகரித்தால் இந்த இளைஞர் கழகம் பதிவு செய்வது தொடர்பாக ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படாது. இன்று மலையகத்தில் நான் கூறியது போலவே ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவுகளிலும் 15 தோட்டங்கள் இருக்கின்றது, 12 தோட்டங்கள் இருக்கின்றது. அதை கொஞ்சம் தேடி பார்க்க வேண்டும். கௌரவ எங்களுடைய அமைச்சர் எரங்க குணசேகர் அவர்களுக்கு நான் உறுதியாக கூறுகின்றேன். அவர் இவ்வாறு இந்த மாதிரி பிரச்சனைகளில் அவர் கூறுகிறது ஒரே விடயம், இதை வந்து அவர்களுக்கு கீழே இருக்க ஆஃபீஸர்ஸ் தான் சொல்லியிருக்காங்களாம், இப்படியான பிரச்சனைகள் இல்லை, மலையகத்தில் இப்படி அமைக்கலாம்னு சொல்லி. அவரை தேடி பார்க்க சொல்லி நாங்கள் இப்போ உறுதியாக சொல்கிறோம். மலையக இளைஞர்கள் சார்பில் நான் இன்றும் குரல் கொடுப்பேன், என்றும் குரல் கொடுப்பேன், அன்று கொழும்பிலும் குரல் கொடுத்தேன்.
நான் கேட்குறோம், இந்த மலையக இளைஞர் கழகங்களை வந்து அமைக்கிறது ஒரு கிராம சேவருக்கு ஒரு கழகம் தான் அமைக்கணும்னு சொல்லி பரவலாக பேசப்பட்டு வருது. இதனால மலையகத்துள்ள இளைஞர் யுவதிகளுக்கும் இதில் உள்ள அந்த கிளப்புகளுக்கும் என்ன எதிர்கால இருக்கிற பிரச்சனை என்ன வருது?
என்னென்னு சொன்னால், மலையகத்தில் வந்து இந்த ஒரு என்னென்னு சொன்னால் தேசிய மட்டம் வரைக்கும் போகக்கூடிய இளைஞர்கள் இருக்கின்றாங்க. அப்படின்னா ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி கல்ச்சரல்ஸ் எல்லா விஷயத்துலையுமே போகக்கூடிய இளைஞர்கள் நல்ல டேலண்டானவங்க இருக்காங்க. அவங்களுக்கான வாய்ப்பு இதில் இல்லாமல் போயிடும். இதுக்கான காரணமே இதுதான். முழுமையான காரணம் தேசிய இளைஞர் சேவை மன்றம் தான் வாய்ப்பு அளிக்கிறதும், இன்று உள்ள அரசாங்கத்தின் படி இந்த இதெல்லாம் அளிக்கப்பட்டிருக்கின்றது.